Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸை உள்ளடக்கிய பிரண்டை உடல் எடை குறையறதுக்கும் உடல் சுறுசுறுப்புக்கும் மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. இந்த பிரண்டையை வச்சு ஏகப்பட்ட ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த பிரண்டையை வச்சு ஊறுகாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊறுகாய் செய்யும்போது எப்போதும் நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது, நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். ஒரு பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக பூண்டு சேர்த்து நான் நல்லா இந்த மாதிரி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பிரண்டை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டுக்கோங்க. இதில் உள்ள நார் எல்லாமே நீக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து பிஞ்சிலேயே இருக்கக்கூடிய பிரண்டையாக இருந்ததுன்னா ரொம்ப நார் இருக்காது. கொஞ்சம் முத்தலாயிடுச்சுன்னா வந்து கொஞ்சம் நார் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. இப்போ வேற ஒரு பேனில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ரொம்ப வெந்தயம் அதிகம் சேர்த்துறாதீங்க, ஸோ ரொம்ப கசக்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக ஊறுகாயில் சேர்க்கணும். இது சேர்க்கும் போது இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக ஆறுன பிரண்டை பூண்டு எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பிரண்டை பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து எண்ணெயை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நம்ம பிரண்டையை வந்து நம்ம வதக்கும் போது, அதை ஃப்ரை பண்ணும்போது அதுலேயே நீங்கள் வந்து வரமிளகாய் இருந்ததுன்னா சேர்த்து கூட நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் எல்லாமே உறிஞ்சிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து அது வந்து அப்சர்வ் பண்ண ஆயில் எல்லாத்தையுமே வந்து அதை வெளியிடும். ஸோ அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் செய்யும்போது எப்போதுமே வந்து கல் உப்பு சேர்க்குறது ரொம்ப நல்லது, நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஓரளவு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிக்கட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாத்தையுமே அதை வெளியிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆற விட்டுருங்க. ஊறுகாய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ க்ளீன் பண்ணிட்டு இந்த ஊறுகாயை வந்து ஆறுனதுக்கப்புறமா அந்த கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஸோ நல்ல ஒரு உட்டன் ஸ்பூன் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த ஸ்பூன்லேயும் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த ஊறுகாய் மேலெல்லாம் சில டைம் ஆகிடுச்சுன்னா ஃபங்கஸ் மாதிரி சில டைம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும்னா அது வராமல் நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பிரண்டை ஊறுகாயை நீங்கள் வந்து ஊறுகாய் மாதிரியும் சாப்பிடலாம், இல்லை ரைஸில் வந்து நீங்கள் பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.